யோ விடுங்கடா காக ஒரே பம்பரம் அந்த தெய்வானங்கள் எல்லாம் ஏமாத்தி பம்பரத்தை உடைக்க பாக்குறியா எப்படியாவது பம்பரத்தை ஐயா

உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடஞ்சலா இருந்தனா ஏ இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் முன்னாடி சேலை தின் இருக்கீங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் தின் உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க பாரு இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்கார்ந்துட்டு வாய கிண்டது

ப்பா தவசே எத்தனை நாளைக்குதான் எம்பட கால் மாட்டிலேயே உட்கார்ந்துருக்கு போற நஞ்சப்படியை கவுண்டர் பேசி சமைஞ்ச சம்பந்தத்து காத்துக்கிட்டு இருக்குதாமா உறவு முறை இல்லைனாலும் அந்தஸ்து கௌரவத்தில்ல அதுக்கு சொன்னேன் என்றா எம்பட பாட்டுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு பதிலையும் காணமா இப்ப எதுக்கு அந்த பேச்சல்ல அது இது நடக்கும்போது நல்லபடியா நடக்கும் இப்போ உனக்கு என்ன குறை வச்சிட்டே நானு எனக்கு எந்த குறையும் இல்ல ராசா உனக்கு என்ன வசந்த இடத்துல ஒரு பொண்ண பிடிச்சு கட்டி வச்சு பாத்து போடணும்ங்கறதா என்பட ஆசை சொல்லி போட்டன ஆமா ஏ ஆதா புளிய மரத்துல அளந்தனியா ஓடுதனியா காய்க்குமோ யவண்டா இவ பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றவன் கேக்குற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன பண்ண போறோம்

பஞ்சாயத்துல என்ன போர்ட்டுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட ஒரு தனி மனிதனுடைய பஞ்சாயத்துக்கு இவ்வளவு ஜனங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னா அதை நாம் பார்த்தாகணும் பதினஞ்சு வருஷமா இருந்து கிடந்த இந்த பதினெட்டு பட்டி கிராமத்துக்கும் இன்னைக்கு தான் விடுவி காலம் வரப்போகுது பாருங்க கூட்டத்தை ஆமாமா சின்ன கவுண்டர் வராருன்னா சாதாரண விஷயங்களா ஐயா பதினெட்டு பட்டி கிராமம் கூடி கிடக்குதுன்னா தூடு சோழனை இல்லாம இல்ல எதையும் நல்லபடி பேசி தீர்த்துக்கலாம் ஆமா ஆமா என்னைக்கு சக்கர கவுண்டர் தான் அப்பாட்டிக்கு மரியாதை கொடுக்கல கோயில் எடுத்து போட்டினாரோ அன்னைக்கே வெட்டு குத்துனா ஆயிருக்கும்ல எவன்டாவ வெட்டு குத்து பத்தி பேசுறவ எதிரில் நின்று பேச யோகிதல்லாதவங்க எல்லாம் இப்போ எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டீங்களா

வணக்கம் தலைமுறை தலைமுறையா நீங்க குடும்பத்துக்கு கொடுத்து கௌரவத்தை இப்ப எனக்கும் கொடுத்திருக்கீங்க பதினெட்டு என் மேல வச்சிருக்கிற மரியாதையும் நம்பிக்கையும் காப்பாத்துவேன் நீதி நேர்ம தர்மம் தவறாம தீர்ப்பு சொல்லுவேன்னு நான் இந்த மண்ணு மேல சத்தியமா சொல்றேன் வழக்க ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு தெரியாது இல்ல தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்டிகார மாகாடி அம்மன் கோயில் கட்டணும்னு சொல்லி உங்க அப்பா தலைமையில கூடி முடிவெடுத்து ஒரு கோவிலையும் கட்டி முடிச்சோம் கோவில் கும்பாபிஷேக அன்னைக்கு கோவில் கட்டி இருக்கிற இடம் இந்த அம்மாவுக்கு தான் சொத்தம்னு சொல்லி கும்பாபிஷேகத்தையே தடுப்பத்தி போட்டாரு உங்க மச்சம் கும்பாபிஷேக அன்னைக்கு சக்கர கவுண்டர் அந்த கோயிலையே பூட்டி போட்டு போயிட்டாரு தம்பி ஏன் என்னன்னு கேட்டா தங்கரபாண்டி வாத்தியாரு அந்த நிலத்தை இந்த நர்சம்மாவே இருக்கு கிரைய பண்ணி கொடுத்துட்டாரு சொல்றாருங்க ஆனா அது புறம்போக்கு நடந்தோ யோ அதான் பிரச்சனையே அது முடிவாக எப்படியோ புறம்போக்குனாலும் சொல்லலாம் ஆனா அது உங்க நிலமாவே இருக்கட்டும் கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சொந்தம் கொண்டாடுற தப்பு இல்லையா இத பாருங்க தம்பி பஞ்சாயத்துல நாங்க உங்களுக்கு நிலம் வாங்கி தரோம் அது நீங்க வாங்கிக்கங்க எங்களுக்கு எங்க நிலம் தான் வேணும் வேணா அந்த கட்டு தோண்டி எடுத்து வேற இடத்துல வச்சுக்கோங்க பசு பால் கொடுக்குங்கிறதுக்காக கொம்புல கரம் பால் வராது மடியில தான் கறக்கணும் அதே மாதிரி சாமி எல்லா இடத்துல இருந்தாலும் கும்பிடுறதுக்குன்னு ஒரு இடம் வேணும் அதுக்கு பேரு தான் கோயில் அதை தூக்கி வச்சு விளையாடுறதுக்கு மனுஷனுக்கு சக்தி கிடையாது அதுல போய் நாம தகராறும் பண்ணக்கூடாது ஊருக்கு சொந்தமான நிலத்தை உங்க நிலமும் சொல்றீங்க அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா இருக்கு அந்த இடம் இருக்குங்கிற பஞ்சாயத்து முல்லைப்பாறை கிராமத்தை சேர்ந்த சுப்பிரமணியன் புதல்வரான சங்கரபாண்டி எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் மேற்படி பஞ்சாயத்தில் கிழக்கே வல்லமலையடி வாரத்தில் இருந்து தெற்கே தேவிப்பட்டனம் ஏரிக்கரையை சுற்றி வடக்கே சேத்துமடை ஜமீன் தோட்டம் எல்லை வரை உள்ள ஐந்து வேலை நிலத்தை கோவில் வாரியம்னார் சுந்தரி அம்மாருக்கு ரூபாய் இருபதாயிரம் ரொக்கத்துக்கு விற்ற வகையில் முழு தொகையும் ரொக்கமாகவே பெற்றுக் கொண்டேன் சங்கரபாண்டிய வாத்தியார் என்ன சொல்றீங்க சங்கரபாண்டி வாத்தியார் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரா ஆமங்க தம்பி அவரே போட்டிருக்காரு ஏ மகாலிங்கம் இதே கேஸ் நம்ம கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னா ஜட்ஜ்மெண்ட் சொல்ல எவ்வளவு வருஷம் ஆகும் ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டு ஜவ்வில படுத்த மாட்டீங்க என்ன சொன்ன உண்மை தான் சும்மாரியா அப்படின்னா இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் சங்கரபாண்டி வாத்தியார் இறந்துட்டாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த பத்திரம் கரையம் பண்ணிருக்காங்க இது முதல் தப்பு சங்கரபாண்டி வாத்தியார்னா எல்லாரும் பள்ளிக்கூட வாத்தியார் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆனா அவரு எழுத படிக்க தெரியாத சிலம்பம் கத்து கொடுக்கற குஸ்தி வாத்தியாருன்னு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல எங்க அப்பா இறந்து போனப்போ ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து அவர் கை நாட்டு போட்டாரே தவிர கையெழுத்து போடல அதனால இந்த பத்திரம் பொய்யான பத்திரம்ங்கிறது உண்மையா ஆயிருச்சு இது ரெண்டாவது தப்பு இந்த நிலம் நம்ம கோயிலுக்கு தான் சொந்தம் இந்த கோயில் நம்ம பதினெட்டு பட்டிக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லி உங்ககிட்ட இருந்து நான் விடுதல வாங்கிக்கிறேன் நீங்க நல்லா பல வருஷங்கள் நடத்த வேண்டிய இந்த கேஸ இந்த பையன் எப்படி பதினஞ்சு நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லிட்டான் அவரோட உங்களை மாதிரி சம்பளம் வாங்கி வச்சு போட்டு தீர்ப்பு சொல்ல சர்ச்சை இல்லைங்களே படிக்காதவங்களுக்கு எப்பவுமே வெட்டோன்னு தோன்றேன் அப்புறப்படலாங்க

ஆமாங்க பூச்சி வண்டி ஆட்டோ சொல்லிடுங்க வண்டி வடக்கு திருப்பு சரி என்ன சின்ன கவுண்டர் அப்படி பாக்குறீங்க அந்த பஞ்சாயத்துல சரியான தீர்ப்பு சொல்ல முடியாமத்தான் உங்க அப்பாரு தூக்கல தொங்கிட்டாரு அப்படி இருக்கும்போது நீங்க சொன்ன தீர்ப்பு தப்புதான் எடுத்துக்காட்ட வே சார் என்ன இந்த துண்டு மண்ணில் விழுந்தா அத்த மனசு சரி பத்திரமா குண்டு இந்த துண்டை இடுப்புல கட்டினா கோயிலுக்கு போறேன்னு அர்த்தம் இந்த துண்ட தோல்ல போட்டா தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம் இந்த துண்ட அப்படி எடுத்து வச்சனா அர்த்தம் கலப்பர்த்தம் Ugh! <laughs> We'll <laughs> நல்லா சுத்தி பாரு அழுக்க இருந்த போது ஆத்தப்பாத்தா திட்டி போடும் சுத்தமா வெளுத்து கட்டின மாதிரி